சேர வேண்டிய நிதி உரிமையை கேட்கிறோம். மாணவர்களுக்கு வர வேண்டிய அந்த கல்விக்காக கல்வித் தொகையை நம்ம கேட்டிருக்கோம். ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பது கோடி நமக்கு கொடுக்க வேண்டியது வருஷம் கொடுத்துருக்காங்க. இந்த வருஷம் வந்து என்இபி ஏற்றுக்கணும், அது மட்டும் இல்லை மும்மொழி கொள்கை ஏற்றுக்கணுன்றாங்க. தமிழ்நாடு வந்து எப்பொழுதுமே வந்து மும்மொழி கொள்கைக்கு எதிராக தான் இருந்திருக்கு. நம்ம எப்பொழுது எந்த காலத்திலையும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு தெளிவாக சொல்லியாச்சு. இதில் வந்து என்ன அரசியல் பண்ணுறது எனக்கு புரியல. மொழிப்போருக்காக பல உயிர்களை கொடுத்த மாநிலம் வந்து தமிழ்நாடு. தமிழர்களுடைய உரிமை அது, கல்வி உரிமைங்கிறது. இப்போ யார் அரசியல் பண்றாங்கிறது நீங்க புரிஞ்சுக்கணும்.
சார், தனியாளா தனியாளா வரேன் தனியாளா வரேன் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு.
அவரை பத்தி பேச விருப்பம் இல்லைங்க, சாரி.
எந்த இடம் அண்ணா சாலையில எந்த இடம் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு. தேதி நேரத்தை குறிப்பிடுங்க.
கல்விக்காக கல்வித் தொகையை நம்ம கேட்டிருக்கோம். ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பது கோடி நமக்கு கொடுக்க வேண்டியது வருஷம் கொடுத்துருக்காங்க. இந்த வருஷம் வந்து என்இபி ஏற்றுக்கணும், அது மட்டும் இல்லை மும்மொழி கொள்கை ஏற்றுக்கணுன்றாங்க. தமிழ்நாடு வந்து எப்பொழுதுமே வந்து மும்மொழி கொள்கைக்கு எதிராக தான் இருந்திருக்கு. நம்ம எப்பொழுது எந்த காலத்திலையும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு தெளிவாக சொல்லியாச்சு. இதில் வந்து என்ன அரசியல் பண்ணுறது எனக்கு புரியல. மொழிப்போருக்காக பல உயிர்களை கொடுத்த மாநிலம் வந்து தமிழ்நாடு. தமிழர்களுடைய உரிமை அது, கல்வி உரிமைங்கிறது. இப்போ யார் அரசியல் பண்றாங்கிறது நீங்க புரிஞ்சுக்கணும்.
சார், தனியாளா தனியாளா வரேன் தனியாளா வரேன் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு.
அவரை பத்தி பேச விருப்பம் இல்லைங்க, சாரி.
எந்த இடம் அண்ணா சாலையில எந்த இடம் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு. தேதி நேரத்தை குறிப்பிடுங்க.
உரிமையை கேட்கிறோம். மாணவர்களுக்கு வர வேண்டிய அந்த கல்விக்காக கல்வித் தொகையை நம்ம கேட்டிருக்கோம். ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பது கோடி நமக்கு கொடுக்க வேண்டியது வருஷம் கொடுத்துருக்காங்க. இந்த வருஷம் வந்து என்இபி ஏற்றுக்கணும், அது மட்டும் இல்லை மும்மொழி கொள்கை ஏற்றுக்கணுன்றாங்க. தமிழ்நாடு வந்து எப்பொழுதுமே வந்து மும்மொழி கொள்கைக்கு எதிராக தான் இருந்திருக்கு. நம்ம எப்பொழுது எந்த காலத்திலையும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு தெளிவாக சொல்லியாச்சு. இதில் வந்து என்ன அரசியல் பண்ணுறது எனக்கு புரியல. மொழிப்போருக்காக பல உயிர்களை கொடுத்த மாநிலம் வந்து தமிழ்நாடு. தமிழர்களுடைய உரிமை அது, கல்வி உரிமைங்கிறது. இப்போ யார் அரசியல் பண்றாங்கிறது நீங்க புரிஞ்சுக்கணும்.
சார், தனியாளா தனியாளா வரேன் தனியாளா வரேன் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு.
அவரை பத்தி பேச விருப்பம் இல்லைங்க, சாரி.
எந்த இடம் அண்ணா சாலையில எந்த இடம் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு. தேதி நேரத்தை குறிப்பிடுங்க.
உரிமையை கேட்கிறோம். மாணவர்களுக்கு வர வேண்டிய அந்த கல்விக்காக கல்வித் தொகையை நம்ம கேட்டிருக்கோம். ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பது கோடி நமக்கு கொடுக்க வேண்டியது வருஷம் கொடுத்துருக்காங்க. இந்த வருஷம் வந்து என்இபி ஏற்றுக்கணும், அது மட்டும் இல்லை மும்மொழி கொள்கை ஏற்றுக்கணுன்றாங்க. தமிழ்நாடு வந்து எப்பொழுதுமே வந்து மும்மொழி கொள்கைக்கு எதிராக தான் இருந்திருக்கு. நம்ம எப்பொழுது எந்த காலத்திலையும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு தெளிவாக சொல்லியாச்சு. இதில் வந்து என்ன அரசியல் பண்ணுறது எனக்கு புரியல.
தமிழ்நாடு எப்போதுமே இருமொழி கொள்கையை பின்பற்றுவதில் உறுதியாக இருக்கிறது, அதில் என்ன அரசியல் உள்ளது என்று தமிழ்நாடு துணை முதலமைச்சர் Udhayanidhi Stalin தற்போது Dharmendra Pradhan சார்பாக எழுப்பப்பட்ட அவருடைய பதிலுக்கு எழுப்பப்பட்ட கேள்விக்கு தற்போது அவர் கூறியிருக்கிறார். இதில் என்ன அரசியல் உள்ளது? இருமொழி கொள்கையை தமிழ்நாடு அரசு பின்பற்றுவதில் உறுதியாக இருக்கிறது. மும்மொழி கொள்கை என்பது இந்தி திணிப்புக்கு எதிர் இந்தி திணிப்புக்கு மட்டுமே வழிவகுக்கும். அதன் காரணமாக திமுக இந்தி திணிப்புக்கு எப்போதும் எதிரானது என்று தன்னுடைய கருத்தை அவர் தெரிவித்திருக்கிறார். இரு மொழிக்காக தமிழ்நாட்டில்தான், தமிழ் மண்ணில்தான் தங்கள் உயிரை நீத்தவர்கள் இருக்கிறார்கள். தாய்மொழியை காப்பாற்றுவதில் தமிழ்நாடு அதற்கென்று ஒரு தனித்துவமிக்க மாநிலம் என்பது திமுகவின் நிலைப்பாடு. இந்த விஷயத்தில் மும்மொழி கொள்கையை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் இருமொழி கொள்கையை பின்பற்றுவதில் என்ன அரசியல் இருக்கிறது என்றும் துணை முதலமைச்சர் Udhayanidhi Stalin தற்போது கேள்வி எழுப்பியிருக்கிறார். புதிய கல்விக் கொள்கைக்கும் தமிழ்நாட்டுக்கு விடுவிக்க வேண்டிய இரண்டாயிரத்தி நூற்று ஐம்பது கோடி ரூபாய் நிதியை விடுவிப்பதில் என்ன சம்பந்தம் இருக்கிறது என்று அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். ஏற்கனவே மத்திய கல்வித்துறை அமைச்சர் Dharmendra Pradhan இது தொடர்பாக முதலில் தெரிவித்த பதிலில் அரசியல் சாசன அமைப்புக்கு உட்பட்டு தமிழ்நாடு செயல்பட வேண்டும் என்று அவர் கூறியிருக்கிறார். திமுக தரப்பிலிருந்து தொடர்ந்து எழுப்பப்பட்ட கேள்வியில் அரசியலமைப்பு சட்டத்தில் எந்த இடத்தில் மும்மொழி கொள்கையை பின்பற்ற வேண்டும் என்று கூறியிருக்கிறது என்ற ஒரு கேள்வியை தொடர்ச்சியாக அவர்கள் அரசியல் களத்தில் முன்வைத்து வருகிறார்கள். இந்த நிலையில் நேற்று பிரதமர் நரேந்திர மோடிக்கு எழுதப்பட்ட கடிதம் தொடர்பாக தற்போது மத்திய அமைச்சர் Dharmendra Pradhan இந்த துறை சார்ந்த அமைச்சர் என்பதன் காரணமாக அவர் செய்தியாளர் சந்திப்பிலும் கடிதம் வாயிலாகவும் இதற்கு பதிலளித்திருக்கிறார். அதில் குறுகிய பார்வையோடு தமிழ்நாடு அரசு தொடர்ந்து செயல்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் மும்மொழி கொள்கையை மற்ற மாநிலங்கள் நடைபெற்ற அமல்படுத்திய போது அந்த வரலாற்று சிறப்புமிக்க வாய்ப்பை தமிழ்நாடு இழந்துவிட்டது. தற்போது மீண்டும் அந்த ஒரு அற்புதமான வாய்ப்பு வந்திருக்கிறது. அதை அதை இழந்த வாய்ப்பை மீண்டும் சரி செய்து கொள்ள வேண்டிய தருணத்தில் தமிழ்நாடு இருக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு அரசியல் காரணங்களுக்காக இது போன்ற இருமொழி கொள்கையை தமிழ்நாடு அரசு பின்பற்றுகிறது என்று அவர் கூறியிருக்கிறார். புதிய கல்விக் கொள்கையை அமல்படுத்துவதில் மாநிலங்களுக்கு முழுமையான சுதந்திரம் கொடுக்கப்பட்டிருப்பதாக அவர் கூறியிருந்தாலும் கூட புதிய கல்விக் கொள்கையை அமல்படுத்தினால்தான் நிதியை விடுவிப்போம் என்ற வகையில் அவர் தன்னுடைய கருத்தை அவர் கூறியிருக்கிறார். தொடர்பாக